எம்ஜிஆர் அவர்கள் நாடகங்களிலும் நடித்துள்ளார். குறிப்பாக அவரது இளமை காலங்களில் நாடகங்களில் நடிக்கும் அனுபவம் பெற்றார். அவர் ஒரு நடிகராக மட்டுமல்லாமல் அரசியல்வாதியாகவும் திரைப்பட நடிகராகவும் தமிழகத்தின் முதலமைச்சராகவும் இருந்ததற்கு நாடக அனுபவங்கள் தான் காரணம். இளமை கால நடிப்பு. எம்ஜிஆர் தனது நாடகத்துறையில் தனது வாழ்க்கையை தொடங்கினார். நாடகங்களில் நடித்ததன் மூலம் அவர் தனது நடிப்பு திறனை வளர்த்து கொண்டார். திரையுலகின் அடித்தளம் நாடகங்களில் கிடைத்த அனுபவம் அவரை திரைப்படத்துறைக்குள் கொண்டு செல்ல உதவியது. எம்ஜிஆர் ஒரு நடிகராகவும் இயக்குநராகவும் தயாரிப்பாளராகவும் அரசியல்வாதியாகவும் குறிப்பாக தமிழகத்தின் முதலமைச்சராகவும் பல பரிமாணங்களை கொண்டவர். புரட்சி தலைவர். அவர் தமிழ்நாடு மக்களால் புரட்சி தலைவர் என்று அன்புடன் மரியாதையுடன் அழைக்கப்பட்டார். எம்ஜிஆர் அவர்களின் நாடக பின்னணி அவரது திரை மற்றும் அரசியல் வாழ்க்கைக்கு மிகவும் அடிப்படையாக அமைந்தது என்று சொல்லலாம். எம்ஜிஆர் அவர்களுக்கு பதிமூணு பதினாலு வயதிற்கும் மதுரை ஒரிஜினல் பாய்ஸ் கம்பெனியில் மனோகரன், சத்தியவான் சாவித்ரி போன்ற நாடகங்களில் கதாநாயகனாகவும், ராஜம்மாள் போன்ற நாடகங்களில் சாகசம் புரியும் பெண்ணாகவும், ராஜேந்திரன் போன்ற நாடகங்களில் எதிரியாகவும் குறிப்பிட்ட வேடங்களில் நடித்து கொண்டிருந்தார். பாய்ஸ் கம்பெனியில் நடிக்க போனவர்களுக்கு ஒரு நிலைமை ஏற்படும். எம்ஜிஆருக்கும் அப்படித்தான் ஒரு நிலைமை ஏற்பட்டது. அவர் நடித்து கொண்டு வந்த பாய்ஸ் கம்பெனியில் குரல் கெடாமல் இருந்து நல்ல வேடம் ஏற்று நடிக்கும் பசங்களுக்கு விசேஷ சலுகை வழங்கப்படும். ஸ்பெஷல் சாப்பாடு, கழுத்தில் செயின், மோதிரங்கள், கடுக்கன், தங்க காப்பு இவை போன்ற விசேஷ தகுதி உயர்வுகள் எல்லாமே தரப்படும். குரல் கெடாமல் நடித்து கொண்டிருக்கும் போது சமையல்காரர் எப்படியெல்லாம் மரியாதை கொடுப்பார் தெரியுமா? அதே குரல் சரியாக இல்லை என்றால் அந்த சமையல்காரர் கூட மதிக்க மாட்டார். குரல் நன்றாக இருக்கும் பையன்களுக்கு வெந்நீர், மிளகு ரசம் கொண்டு வந்து கொடுக்கிற பக்குவமே தனி. ஒரு தாய் கூட அந்த அளவுக்கு தன் மகனுக்கு பரிந்து ஊட்டி உபசரிக்க மாட்டார் என்று சொல்லும்படி இருக்கும். ஆனால் குரல் சரியாக இல்லை என்றால் அதே சமையல்காரர் கூட அவரை மதிக்க மாட்டார்கள். அதே சமையல்காரர் குரல் போன பிறகு பையன் சாப்பாட்டுக்கு வரும்போது, ஏண்டா பெரிய ராஜபாட் சாப்பிட வந்துட்டாரு, அந்த ஸ்டேஜில் பிசிறடிக்குது, இங்க வந்துட்டாரு என்று போ போ என்று விரட்டுவார்கள். எனவே எம்ஜிஆர் குரல் வளம் பாதுகாக்க வேண்டும் என்று தினமும் வெந்நீரும் மிளகு ரசமும் குடிப்பார். அப்படி குரல் சரீரம் கெட்டவர்கள் அங்கே இருப்பதை விட எங்கேயாவது போய்விடலாம் என்று தோன்றும். குறிப்பிட்ட பையனுக்கு சாரிகத்தில் பிசிறடித்து விட்டால் உடனே மற்ற பையன்கள் என்ன செய்வார்கள் தெரியுமா? ஊசியும் நூலும் கொண்டு வருவார்கள். கம் எனப்படும் பிசினுடன் வருவார்கள். இப்படி பல கேலியும் கிண்டலும் செய்வார்கள். உண்மையிலேயே அவர்களுக்கு அது விளையாட்டு. யாருக்கும் இந்த நிலையும் வரக்கூடாது என்று எம்ஜிஆர் நினைத்துக் கொள்வார். இப்படி நாடகங்களில் நடித்தால் நாடகத்தில் நடித்தவர் மீது எம்ஜிஆருக்கு மிகுந்த மரியாதை ஏற்படும். நாடகத்தில் நடித்தவர்களுக்கு தகுந்த மரியாதை கொடுப்பார் எம்ஜிஆர். இதனால் நடிகர் நடிகைகளோ சினிமாவில் நடித்து கொண்டிருக்கும் பொழுது நாங்கள் இன்று நாடகத்திற்கு செல்ல வேண்டும், கொஞ்சம் சீக்கிரம் முடித்து கொடுங்கள் என்று சொன்னால் அப்படி நாடகத்தில் நடிக்கப் போகிறவர்கள் சீக்கிரம் முடித்து கொண்டு போக எம்ஜிஆர் அவர்கள் நடிக்கும் காட்சிகளை நாளைக்கு வைத்துக் கொள்ளலாம், முதலில் நாடகம் நடிக்கட்டும் என்று சொல்லுவார். அந்த அளவுக்கு நாடகத்துக்கு முக்கியத்துவம் தருவார் எம்ஜிஆர். அப்படி ஒரு நடிகை ஜெய்சங்கருடன் நாடகத்தில் நடிக்க வேண்டியிருந்தது. ஆனால் எம்ஜிஆர் படம் காஞ்சனாவுக்கு சித்தியாக நடித்து கொண்டிருந்தார். எம்ஜிஆர் படத்தை விட முடியுமா? அங்கு நடந்த சம்பவம் தான் இப்போது நாம் வீடியோவில் பார்க்க போகிறோம். எம்ஜிஆர் நடித்த நான் ஏன் பிறந்தேன் என்ற படத்தில் காஞ்சனாவிற்கு சித்தி கதாபாத்திரத்தில் நடித்திருப்பார் எஸ் என் பார்வதி. அதே வேளையில் மாலை ஜெய்சங்கரின் நாடகத்திலும் நடிக்க ஒப்பந்தமாகியிருந்தார். இவரது முதல் படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டில் வெளியான பணம் தரும் பரிசு ஆகும். இவர் இருநூறுக்கும் மேற்பட்ட படங்களிலும் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட நாடகங்களிலும் நடித்துள்ளார். பார்வதி ஒரே நாளில் ஏழு நாடகங்களில் நடித்துள்ளார். பதிமூணு வயதில் நாடகங்களில் நடிக்க தொடங்கினார். A V M Rajan dupe முதல் காத்தாடி ராமமூர்த்தியின் டூப் வரை பல நாடகங்களில் நடித்துள்ளார். பணம் தரும் பரிசு என்ற படத்தில் முதன் முதலில் அம்மாவாக நடித்தார். அப்போது அவருக்கு பதினேழு வயதுதான். பசி என்ற படத்தில் நடிக்கும் வரை அவரது வாழ்க்கை கஷ்டத்திலேயே கழிந்தது. அப்போதிருந்து அவர் ஒரு துணை நடிகையாகிவிட்டார். அதன் பிறகு சினிமாவில் சின்ன சின்ன வேடங்களில் எடுத்து நடித்து கொண்டிருந்தார். ஜெய்சங்கருடன் ஒரு நாடகத்திற்கு காலையில் ஒத்திகை பார்த்துவிட்டு நான் ஏன் பிறந்தேன் படத்திற்கு மதியம் நடிக்க வந்துவிட்டார். அந்த நாடகம் மாலையில் நடக்க வேண்டியிருந்தது. எப்படியும் நான் வந்து விடுவேன் என்று தைரியமாக இருங்கள் என்று சொல்லிவிட்டு எம்ஜிஆர் படத்தில் நடிக்க வந்து விட்டார். ஆனால் எம்ஜிஆரின் ஷூட்டிங்கில் கொஞ்சம் தாமதமாக ஜெய்சங்கர் இன்னும் பார்வதியை காணவில்லையே என்று பரிதவித்து வந்தார். உடனே ஜெய்சங்கர் தன்னுடைய உதவியாளர்களை அனுப்பி பார்வதியை அழைத்து வர சொல்லியிருக்கிறார். ஆனால் இந்த விஷயம் எம்ஜிஆருக்கு தெரியாது. ஏனெனில் ஒருவேளை எம்ஜிஆருக்கு தெரிந்தால் படப்பிடிப்பை ரத்து செய்து விடுவார். அதற்கு காரணம் நாடகத்தின் மீது அவருக்கு இருந்த பற்று. அதனால் உடனிருந்த நடிகர்களும் இதை பற்றி சின்னவரிடம் சொல்லவே இல்லை. ஒரு வழியாக படப்பிடிப்பு முடிந்து பார்வதி ஜெய்சங்கர் நாடகத்திற்கு வந்தார். நாடக இடைவெளியில் பார்வதியை பார்த்த ஜெய்சங்கர், இதை சின்னவரிடம் நீ சொல்லியிருக்கலாமே என்று கூறினாராம். அதற்கு பார்வதி, அவரிடம் சொல்வதற்கு எல்லோருமே பயந்தார்கள், என்னையும் சொல்ல விடவில்லை என்று கூற, அதற்கு ஜெய்சங்கர், இந்த விஷயத்தில் யாரையும் நம்பியிருக்க கூடாது, இதை நீ சின்னவரிடம் நேராக போய் சொல்லி இருக்க வேண்டும். ஏற்கனவே நாடகத்தின் மீது அலாதி அன்பு கொண்ட சின்னவர் இதை பற்றி கூறினால் அவர் ஒன்றும் சொல்லியிருக்க மாட்டார். இனிமேல் இந்த மாதிரி செய்யாதே என அறிவுரை கூறினார். இந்த விஷயம் எப்படியோ எம்ஜிஆர் காதுக்கு எட்டிவிட்டது. அடுத்த நாள் அந்த நடிகையை அழைத்து என்ன விஷயம் என்று கேட்டிருக்கிறார். ஜெய்சங்கருடன் நாடகத்தில் நடிக்க வேண்டிய காட்சிகளில் நான் அங்கு போக முடியவில்லை, இங்கு படப்பிடிப்பில் இருந்ததால் அங்கு போகாத ஜெய்சங்கருக்கு மிகுந்த வருத்தத்தை ஏற்படுத்தியது என்று சொன்னவுடன் எம்ஜிஆர் அவர்கள், நீ செய்தது தவறு, சினிமா படப்பிடிப்பு இன்று இல்லாவிட்டால் நாளை எடுத்துக்கொள்ளலாம், ஆனால் நாடகம் அப்படி அல்ல. மேலே காட்சிகளில் அந்த கதாபாத்திரத்தில் நடிக்க வருபவர்கள் வரவில்லை என்றால் மற்ற எல்லோருக்கும் சிரமம் தானே. இதை நீ என்னிடம் கூறியிருக்க வேண்டும். என்னுடைய போர்ஷனை விரைவில் எடுக்க சொல்லி உன்னை ஐந்து மணிக்கு நான் அனுப்பி வைத்திருப்பேன். இப்பொழுது ஜெய்சங்கர் என் மீது வருத்தப்படுவது போல் நடந்து கொண்டாயே, இனிமேல் அப்படி செய்யாது என்று சொல்லி அனுப்பியிருக்கிறார். ஆனால் ஜெய்சங்கர் எம்ஜிஆரும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டதால் மனக்கசப்பு ஏற்படவில்லை என்றால் அந்த நடிகையால் பெரிய சங்கடம் ஏற்பட்டிருக்கும். வேண்டுமென்றே நம் நாடகத்தில் நடிக்க இருப்பதால் தாமதம் செய்கிறார் என்று ஜெய்சங்கர் வருத்தப்பட்டு இருப்பார். எம்ஜிஆரின் உயர்ந்த உள்ளம் ஜெய்சங்கருக்கு தெரிந்ததால் பெரிய சங்கடம் ஏற்படுவது தவிர்க்கப்பட்டது. இதுதான் ஒரு நாடக நடிகைக்கும் ஜெய்சங்கருக்கும் ஏற்பட்ட சங்கடம்.